தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்துவோம் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் ஒரு முக்கியமான தேர்தல். திமுகவுக்கு இது வாழ்வா சாவா, அதே நேரத்தில் அதிமுகவுக்கும் வாழ்வா சாவா, பாஜகவுக்கு தமிழகத்தில் தாமரை மலருமா, தமிழக வெற்றி கழகத்துக்கு வெற்றி பெறுமா தோல்வி அடையுமா என்ற ஒரு நிலையில் சீமான் களத்தில் தனித்து போட்டியிடுகிறார். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முக்கியமான தேர்தல். சினிமா கவர்ச்சிகளுக்கு மக்கள் வாக்களிக்க கூடாது. இதை நாம் தமிழர் கட்சிகள் மக்களிடம் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். அதே நேரத்தில் காசு வாங்கி கொண்டு மக்கள் ஓட்டு போடக்கூடாது. அதே போன்று வெற்றி பெறக்கூடிய கூட்டணிக்குத்தான் நாங்கள் ஓட்டு போடுவோம் என்று ஒரு சிலர் இருப்பார்கள், அவர்களுக்கும் ஓட்டு போடக்கூடாது. நான் பரம்பரை திமுக திமுகவுக்கு தான் ஓட்டு போடுவேன் என்று சொல்வார்கள், அவர்களையும் நாம் மாற்ற வேண்டும். நான் எப்பொழுதும் எம்ஜிஆர் ஜெயலலிதாவுடைய ரசிகன், ரெட்டலைக்கு தான் ஓட்டு போடுவேன், எப்போதும் ரெட்டலைக்கு தான் போட்டு போடுவேன் என்று ஒரு சிலர் இருப்பார்கள், அவர்களையும் நாம் சந்தித்து பேச வேண்டும். அதே நேரத்தில் மதவாத சக்திகளிடமும் நான் போய் பேச வேண்டும். கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள், இவர்கள் சிறுபான்மையர்கள், இவர்கள் பாஜக உள்ளே வந்துவிடக் கூடாது என்று திமுகவுக்கு வாக்களிக்கிறார்கள். அந்த அவர்களுடைய மனநிலையையும் நாம் மாற்ற வேண்டும். அதே நேரத்தில் கனிம வளங்களை காக்க, ஆற்று மணலை காக்க, விவசாயத்தை காக்க, இயற்கையை காக்க நாம் மக்களிடம் எடுத்து சொல்ல வேண்டும். நாம் தமிழர் கட்சி நீங்க ஓட்டு போட்டா தான் நம்ம கனிம வளங்களை காக்க முடியும், ஆற்று மணல் காக்கப்படும், இயற்கையை காக்கப்படும், விவசாயத்தை காக்க முடியும் என்று சீமானுடைய கொள்கைகளை கொண்டு போய் மக்கள் மத்தியிலே சேர்க்க வேண்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக சட்டசபை தேர்தலில் களமிறங்குவோம். தமிழக மக்கள் காசுக்கு ஓட்டு போடக்கூடாது. பரம்பரை பரம்பரையாக திமுக அண்ணா திமுக ஓட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லி போடக்கூடாது. சினிமா கவர்ச்சிக்கு மயங்கி ஓட்டு போடக்கூடாது. சாதி மதம் பார்த்து ஓட்டு போடக்கூடாது. புதிய ஒரு அரசியல் மாற்றத்தை நாம் தமிழர் கட்சி தொண்டர்கள் ஏற்படுத்துவோம்.